ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولله الأسماء الحسنى فادعوه بها. صدق الله العظيم. அருமையான மூமின்களே, இன்றைக்கு ஓதப்பட்ட அத்தியாயத்தில் ரப்புல் ஆலமீன் ஒரு அற்புதமான செய்தியை ஈமானிய சமூகத்திற்கு அல்லாஹ் சொல்லுகிறான். எப்பொழுது துஆ செய்தாலும் அல்லாஹ்வுடைய திருநாமங்களை முன்வைத்து நீங்கள் துஆ செய்யுங்கள். அல்லாஹிற்கு நூறு திருநாமங்கள் இருக்கிறது, அஸ்மாவுல் ஹுஸ்னா. எப்பொழுதுமே நம்முடைய துஆ ஏற்கப்பட வேண்டும் என்ற நம்பிக்கையோடு துஆ கேட்கணும். அந்த துஆவுக்கு முன்னால் ஏதாவது ஒரு அமல் செஞ்சுக்கணும். சும்மா இப்படி கையை தூக்கி கேட்கறத விட ஒரு மூணு செலவாத்து சொல்லிக்கணும், ஒரு சின்னதாக சதக்கா செஞ்சிடணும், அல்லது ஒரு ரெண்டரை காத்து தொழுகணும், அல்லது குர்ஆனுடைய சில ஆயத்துக்களை ஓதிட்டு அதில் குறிப்பாக அல்லாஹ்வுடைய திருநாமங்களை சொல்லி கேட்கிற துஆ மறுக்கப்படாது. அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ, அது ஆயத்துல் குர்சி. அல்லாஹுடைய திருநாமங்கள் அல்லாஹு அர் ரஹ்மான் அர் ரஹீம் அல் மலிக் அல் குத்தூஸ் அஸ்ஸலாம் அல் முஃமின் அல் முஹைமின் அல் அசீஸ் அல் ஜப்பார் அல் முத்தகப்பிர் அல் ஹாலிக் அல் பாரி அல் முசப்பிர் அல் கஃபார் அல் ரஸ்ஸாக் அப்படின்னு தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்கள் குரானிலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. எவ்வளவு முடியுமோ மனப்பாடம் செய்து மீறி போனால் அந்த நூறு பேரை சொல்றதுக்கு ஒரு ரெண்டு நிமிடங்கள் தான் ஆகும். அல்லாஹ் தஆலா நமக்கு இதாயத் தருவானாக. ரமலானுடைய பத்து நோன்புகள் சொல்லுங்க போயிருச்சு. இனி எண்ணம் போல் வாழ்வு. இனி இருக்கக்கூடிய நோன்பும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு நினைச்சா இந்த மாதிரியே இருப்போம். இது பெரும்பாலும் துனியாவுடைய சூழல் தான். நம்ம மொஹல்லாக்கள் நீ எல்லாம் பர்ச்சேஸு, அப்புறம் இஃப்தாரு, நீ எங்கள் வீட்டுக்கு வா, நான் உங்கள் வீட்டுக்கு வர்றேன், அப்புறம் கடை வீதியில் சுற்றுவோம், தெரு தெருவாக சோறு திங்கிறது, அது நல்ல பழக்கமாகவே தெரியலங்க. அதாவது எங்கிட்ட காசு இருந்து வாங்க மொஹல்லாக்காரங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் சோறு போடுறேன் வாங்க அப்படின்னு கூப்பிட்டா அது நல்ல விஷயம். சோறு போடுற காசு கொடு, சோறு போடுறேன் காசு கொடு, சோறு போடுறேன் காசு கொடு, இதுக்கு நீங்கள் தான் தப்பு. எல்லாத்துக்கும் காசை கொடுத்து அது என்ன ஆகுது சொல்லுங்க. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக அந்த தெருவை நாச அடித்து பெண்களை எல்லாம் கொண்டு வந்து நிறுத்தி பசங்களெல்லாம் வீலிங் பண்ணி ஒரு இபாதத்திற்குரிய மாதம்.
இப்ப ரஹமத்தினுடைய பத்து முடிந்து மக்ஃபிரத்தினுடைய பத்து தொடங்கி இருக்கிறது. அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்துல நம் பாவங்களுக்கான மன்னிப்பு கேட்பதோடு செய்து கொண்டிருக்கிற பாவங்கள் விட வேண்டும். அதுதான் பாவ மன்னிப்புங்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு மூமின் தன்னுடைய பாவங்கள் குறித்து எப்படி கவலைப்படுவார் அப்படின்னா, ஒரு மலைக்கு கீழ் உட்கார்ந்து இருக்கிறார், எப்ப வேணாலும் அந்த மலை நம்ம மேல விழுகலாம், அந்த பயத்தோடு தான் ஒரு மூமின் பயணிப்பார். எல்லாத்துக்கும் பாவம் இருக்கும், பாவம் இல்லாதவங்க யாரும் சொல்லும் அந்த ரகசியம் நமக்கு தான் தெரியும் இல்லையா? அப்ப அதை உள்ள வச்சிருக்கிற அது உறுத்திட்டே இருக்கும். அந்த வயசுல இப்படி பண்ணோம், அன்னைக்கு இப்படி பண்ணோம், இது இப்படி பண்ணோம், எத்தனையோ பாவங்கள். அப்ப அதை யாரு தான் மன்னிக்க முடியும்? அல்லாஹ் தான் மன்னிக்க முடியும். நமக்கும் பிற சமுதாயத்துக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னா, யார்ட்டையா போய் நின்று எப்படியா மன்னிப்பு வாங்கி கொடுங்க, அந்த நிலையெல்லாம் வைக்கல. சரியா? உதவி செய்ய வேண்டியது வீட்டிலேயே கண் கலங்கி கண்ணீர் வடித்து அல்லாஹ் அறியாமையில செஞ்சிட்டேன் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் மன்னிச்சிடறான். இப்போ ஒரு மூமினுக்கான அந்த பயம் எப்பயுமே அந்த மலை அடிவாரத்துல உட்கார்ந்துருக்கோம், மேல விழுந்துருச்சுன்னா என்ன பண்றது? இந்த காபிருடைய மனோநிலை எப்படி இருக்கும்னு சொன்னா, மூக்கின் மேல் அமர்ந்த ஈ, அதை எப்படி விரட்டுவோம்? அசால்ட்டா ஆட போனா எவன் செய்யல. இந்த இந்த பழக்கம் நிறைய பேர்கிட்ட இருக்கு. ஏ இப்படி எல்லாம் செய்யாதப்பா, அல்லாஹ் நம்மளை தண்டிப்பானே, ஓடடே பெரிய அப்படியே மாதிரி பேசாத, எவன் யோகிய, எல்லாம் திருட்டு பசங்க தான், அதனால வந்தையா தொழுதையா போயிட்டே இரு. இப்படித்தான் நிறைய பேரு தன் பாவத்திற்கு ஒரு ஆதாரம் தேடக்கூடியது. நிச்சயமா மறுமை நாளில் என்னுடைய சுமையை நீங்க சுமக்க முடியாது, உங்களுடைய சுமைகளை நானும் சுமக்க முடியாது. அவங்க அவங்க அவர் அவர்களுடைய பாவத்திற்கு அல்லாஹ்விடத்துல பதில் சொல்லணும். அல்லாஹ் ரொம்ப கருணையாளர். உயிர் போற வரைக்கும் தௌபாவுடைய வாய்ப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். சக்கராத்துடைய நேரம் வந்துருச்சு, அப்ப என்ன கதறினாலும் தௌபாவை ஏத்துக்க மாட்டேங்கிற ரப்புல் ஆலமீன். இப்ப நாம என்ன நினைக்கணும்? ஓ சரி, அப்புறம் சக்கராத்து வரைக்கும் டைம் இருக்குல்ல, இன்னும் ஒரு நாற்பது வருஷம். சக்கராத்து யாருக்கு எப்போ வரும், எந்த வினாடியில வரும்? அதனால பாவங்கள் குறித்து கொஞ்சமேனும் பயம் ஒரு மூமினுக்கு இருக்க வேண்டும். அந்த நல்ல வாய்ப்பு அல்லாஹ் இந்த ரமலான்ல இரண்டாவது பத்தில் தந்திருக்கிறான். தஹஜ்ஜுடைய நேரத்தில் எழுந்து சஹருக்கு முன்னால் குடும்பத்தோடு இஸ்திக்பார், இஸ்திக்பார்னு சொல்றது என் பாவத்தை மன்னிச்சிருங்கிறது மட்டுமல்ல, நிறைய இஸ்திக்பார் யார் ஓதுறாரோ எல்லாமே வந்துடும். பாவ மன்னிப்போடு சேர்ந்து காசு, பணம், ஆரோக்கியம், சந்தோஷம், நிம்மதி, குழந்தை, செல்வம், செல்வாக்கு, பதவி, பட்டம் எல்லாத்தையும் கொடுத்துறான். இஸ்திக்பாருக்கு மட்டும் அவ்வளவு வலிமை இருக்கு. அல்லாஹ் அதை பயன்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை வழங்குவானாக.
சத்தியத்தினுடைய தேடல் எல்லா மனிதர்களுக்கும் வந்துறார். பாரசீகத்தில் ஈரான் தேசத்தில் இஸ்பஹான் அப்படிங்கிற ஒரு நகரத்தில் ஒரு மனிதர் இருந்தார். பெரிய செல்வாக்கு படைத்த குடும்பம். அந்த ஊருடைய தலைவர், அந்த வீட்டினுடைய பிள்ளை தான் சல்மானுல் பார்சி. இஸ்லாத்திற்கும் இவருக்குமான எந்த எல்லளவு தொடர்பும் கிடையாது. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு பெருமானாரோடு ஐக்கியமான பொழுது அல்லாஹ்வுடைய ரசூல் அவர் மேல கை வச்சுட்டு சொன்னாங்க, இந்த பாருங்க, இந்த சல்மான் மாதிரி ஆளுங்க வானத்தில் இருக்கிற சுரையா நட்சத்திரத்தில் ஈமான் இருந்தாலும் அதை தேடி எடுத்து விடுவார்கள் அப்படின்னு பெருமானார் சொன்னாங்க. இப்ப மற்றவங்க எல்லாம் இஸ்லாத்துக்கு வந்தாங்கன்னு சொன்னா மக்கா, மதீனா, அந்த கூஃபா, அந்த சிரியா, வணிக தொடர்பு, வியாபார தொடர்பு, பெருமானாருடைய செய்திகள் எல்லாம் தெரிந்தது. ஆனா பாரசீகத்துக்கு தெரியாது. சல்மான் பார்சி ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய வரலாற்றை சொல்றாங்க, எங்க குடும்ப பரம்பரையா நெருப்பு வணங்கிகள். அந்த நெருப்பின் மீது இருக்கிற ஈடுபாடு பார்த்தீங்கன்னா அணையாம பார்த்துக்குவாங்க. ஆயிரம் ஆண்டுகள் எரிந்த எரிந்த நெருப்புகள் பெருமானார் பிறந்த பொழுது அணைந்து போனதாக வரலாறு. இப்ப நல்லா கவனிக்கணும், இன்னைக்கு அந்த நெருப்பு மேல சொல்லுங்க ஒரு ஈடுபாடு இருக்கா இல்லையா? எங்க ஈடுபாடு இருக்கு?
தீபாராதனை.
ஆ
தீபாராதனை.
சொல்லுங்க பாப்பா, தூங்குறவங்களை எழுப்பிடுங்க. தீபாராதனை, அப்புறம் நடுவுல நைவேத்தியம், தீகுண்டம், இதெல்லாம் தான் மஜூசுகளுடைய பழக்கம். பயங்கரமான நம்பிக்கை, அதை கடவுள் என்று நினைத்துக் கொண்டிருந்தார். ஒரு நாள் வீட்டிலிருந்து வெளியே போகிற பொழுது ஒரு கிறிஸ்துவ மடம் அப்படியே எட்டி பார்க்கிறார். சின்ன பையன், அவங்க வித்தியாசமா தொழுகிறாங்க. நல்ல கிறிஸ்தவர்கள் அன்னைக்கு இருந்தவங்க வித்தியாசமாக தொழுகிறார்கள். அவர்களுடைய வணக்க வழிபாடு இவரை ஈர்க்குது. நேரா உள்ள போயிட்டார். உள்ள போய் பார்த்தா வித்தியாசமா இருக்கு. அப்பவே அந்த மனம் ஒப்பிட்டு பார்க்கிறது, நாம நெருப்பை வணங்கிட்டு இருக்கிறோமே, நாம தானே பத்த வைக்கிறோம், தண்ணி ஊத்துனா அது அணைஞ்சு போயிடும். அந்த நெருப்பை இறைவனாக கடவுளாக வணங்குவதை விட இவங்க வணங்கிட்டு இருக்கிற வழிமுறை நல்லா இருக்கு அப்படின்னு நேரா ஃபாதர்கிட்ட போறாரு. ஃபாதர்கிட்ட பேசுறாரு. எல்லாம் பேசிட்டு, சரி இந்த தீனை நான் கற்றுக்கொள்ள வேணும்னா இதனுடைய ஹெட் ஆபீஸ் எங்க இருக்குன்னு கேட்கிறாரு. இந்த மார்க்கத்தை, கிறிஸ்துவத்தை நான் நல்ல முறையில கற்றுக்கொள்ளணும்னா என்ன செய்யணும்? அவர் சொல்றார், அப்ப நீங்க சிரியாவுக்கு தான் போகணும். சரி, நான் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது வர்றேன் அப்படின்னு பேசிட்டு வந்துடுறார். வீட்டிற்கு வந்து தன்னுடைய தந்தையிடம் சொல்றார், பாப்பா அந்த ஒரு வணக்கத்தை நான் பார்த்தேன், ஒரு வித்தியாசமான வழிபாட்டு முறைகள் என் மனசை கவர்ந்தது. நாம வணங்குவதை விட அவர்கள் வணங்குவது சரியானதாக இருக்கிறது. அன்னைக்கு இருந்த தீன் சரியான தீன். தந்தை பார்த்தார், தம்பி பரம்பரை பரம்பரையா நாம நெருப்பு வணங்கிகள், நம்முடைய முன்னோர்கள் செய்து வந்த இந்த வழிபாடெல்லாம் விடக்கூடாது, அதனால நீ அந்த பக்கமெல்லாம் போகாத, அது தப்புன்ட்டார். இவர் கேட்கல. மறுநாளும் போனார். ஃபாதரை பார்த்து பேசிட்டு, இந்த மாதிரி எனக்கு ரொம்ப விருப்பமா இருக்கு, என் தந்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார், அதனால சிரியாவுக்கு போகிற வணிக கூட்டம் ஏதாவது இருந்தா நீங்க சொல்லுங்க, தகவல் கொடுங்க, நான் உங்க கூட சிரியாவுக்கு போயிடுறேன், கிறிஸ்துவத்தை கற்றுக்கொள்ளுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வர்றார். தந்தை மகனுடைய நடவடிக்கைகளை பார்த்து என்ன செஞ்சாருன்னா, காலில் சங்கிலி போட்டு கட்டி வச்சிட்டாரு. வீட்டை விட்டு நீ என்ன செய்யக்கூடாது, வெளியே போகக்கூடாது. ஈமானிய தேடல் அவருக்கு என்னன்னா, வணக்கத்திற்குரியவன் யார்? இந்த படைப்புகளா, இந்த நெருப்பா? அல்லாஹ் படைத்தானே சூரியன் சந்திரன் நட்சத்திரம், இவைகளை தானே வணங்குறாங்க. இப்ப படைச்சவன் யாரு, யாரை நாம் வணங்கணும்? இந்த ஈமானிய தேடலில் வாய்ப்பு பார்த்துக்கிட்டே இருந்தார். சில கிறிஸ்துவ நண்பர்கள்ட்ட சொல்லி அனுப்பினார், அப்படி ஏதாவது சிரியாவுக்கு போற வணிக கூட்டங்கள் வந்தா தகவல் கொடுங்க. கொஞ்சம் ஓய்வு நேரம், தந்தையார் அந்த காலை அவுத்து விட்டு இருந்த நேரம் பார்த்து ஓடிட்டார். நேரா அந்த வணிக கூட்டத்தோடு சேர்ந்து தப்பித்து சிரியாவுக்கு போனார். சின்ன வயசு போன ஹஜ்ரத் சல்மான் பார்சி ரலியல்லாஹு அன்ஹு அந்த மிகப்பெரிய கிறிஸ்தவ தேவாலயத்திற்கு போய் அதனுடைய தலைமை ஃபாதரை பார்த்து அந்த மதத்துல சேர்றார். எதுல? கிறிஸ்துவத்துல சேர்றார். பார்த்தா அவருக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு. நாம நெருப்பு வணங்கினதை விட இவர்களுடைய வழிபாடு அல்லாஹ்வை வணங்குறாங்க. அதான் நான் சொன்ன உண்மையான கிறிஸ்தவர்கள் அல்லாஹ்வை வழிபடுறாங்க, நல்லா தானே இருக்கு இந்த மார்க்கம் அப்படின்னு இருக்கும்போது ஒரு ஏழாண்டு காலம் அங்கேயே தங்கிட்டார். திடீர்னு ஒரு நாள் அந்த தலைமை பாதிரி இறந்தார். இறந்த உடனே அவரை அவங்களுடைய மத கோட்பாடின்படி இந்த ஃபாதர்களை புதைக்கிறதுக்கு சில சம்பிரதாயங்கள்லாம் செய்வாங்க. இப்ப அதற்கு எல்லோரும் தயாராகி கொண்டிருக்கும் போது சல்மான் பாரிசி ரலியல்லாஹு அன்ஹு நேரா போய் அவங்கள்ட்ட சொன்னாங்க, வாங்க நீங்க எல்லாம் ஏற்பாடுலாம் செய்றீங்க, அதாவது உங்களுடைய தலைமை பாதிரியா ரொம்ப நல்லவர் அப்படின்னு நினைச்சு நீங்க செய்றீங்க, ஆனா அவன் திருட்டு பையன்ட்டார். ஏ என்னப்பா சொல்ற? ஆமா, நீங்க அவரை நம்பி ஜக்காத்தை எல்லாம் கொண்டு வந்து அவருக்கு கொடுக்குறீங்க.
அவர் ஏழைகளுக்கு கொடுக்காமல் எல்லாத்தையும் அவரே தேக்கி வச்சிருக்கிறாரு. நான் பொய் சொல்லல, அவர் அறைக்கு கீழே போய் பாருங்கள், மண்ணுக்கடியில் ஏழு தேக்குகளில் தங்கங்களை சேமிச்சு வச்சிருக்கிறாரு. இப்ப செத்து போயிட்டாரு, எங்க கொண்டு போக போறாரு? இறைவனின் பெயரால் மக்களை ஏமாற்றுகிற போலி அப்படின்னு சொன்ன உடனே எல்லாத்துக்கும் அப்படியே, உனக்கு எப்படி தெரியுது, நான் தான் கூடவே இருக்கிறேன், நல்லாளுன்னு நினைச்சவரை நம்பி பயணித்தார், காசாசை பிடிச்சவரா இருக்கிறாரு அப்படின்னு அவங்க எல்லாம் போய் பார்த்தா சல்மான் பாரிசி சொன்ன மாதிரியே ஏழைகளுக்கு சேர வேண்டிய ஜக்காத்தினுடைய நிதிகளை எல்லாம் இவர் என்ன செஞ்சிருக்காரு, திருடி வச்சிருக்கிறார். அப்புறம் அவருக்கு மனசு கேட்கல. யாருக்கு? ஆமா, அவருக்கு அடுத்து ஒரு ஃபாதர் வந்தார். அவர் உண்மையிலேயே நல்லவர். ஆனா கொஞ்ச நாள் தான் அவரு மரணத்தை தழுவுகிற வேலை வந்தது. சல்மான் பாரிசி நான் கேட்டாங்க, நான் எங்க தான் போறது, யாரையுமே நம்ப முடியல. இப்ப அவர் சொன்னாரு, திஜ்லா நதி கரையோரத்தில் மூசில் என்ற ஊர்ல ஒரு நல்லவர் இருக்காரு, அவரை போய் பாரு. கிளம்பிட்டாங்க, சிரியாவை விட்டு கிளம்பிட்டாங்க. அங்க போய் அந்த நல்ல மனிதரோடு சில காலம், எல்லாமே கிறிஸ்துவ மதம் தான் இருக்கிற பொழுது கடைசியில அவரும் மௌத்தாயிட்டார். சரி, அவரு வேற ஒரு ஃபாதர்ட்ட அனுப்பிச்சார், அவரும் மௌத்தா போயிட்டார். கடைசியில இருந்த அந்த ஃபாதர் சொன்னாரு, இந்த அம்மூரியா அப்படின்னு ஒரு ஊர்ல ஒரு பெரியவர் இருக்காரு, அவரை போய் பாரு. அவரை போய் பார்த்தாரு. அவரும் சக்கராத்தினுடைய தருவாயில இருக்கும்போது, எனக்கு சரியான வழியே சொல்லுங்க, உண்மையான மார்க்கம் எது? அப்பதான் அவரு சொன்னாரு, இன்னைக்கெல்லாம் உண்மையான மார்க்கத்தில் இருக்கிற நபர்களை அடையாளம் காண முடியாது. அதனால நான் ஒரு செய்தியை சொல்றேன், நீ நல்ல மனசுல வச்சுக்க. இந்த உலகத்தின் இறுதி தூதர் தோன்றும் காலம் நெருங்கிவிட்டது. கடைசி நபி வரக்கூடிய காலம் தோன்றிவிட்டது. அவர் அடர்த்தியான பேரித்த மரங்கள் நிறைந்த ஒரு ஊருக்கு ஹிஜ்ரத் செய்து வருவார். அதை கண்டுபிடிச்சு அங்க போயிரு, அதுதான் உனக்கான இறுதி வாய்ப்புன்னு அந்த அம்முரியா சொன்ன உடனே பார்த்தாங்க. கையில இருந்த காசெல்லாம் எடுத்துட்டு நேரா மதீனாவுக்கு போகக்கூடிய, ஏன்னா இவர் சொன்ன அடையாளமெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது சல்மான் பாரிசி ரலியல்லாஹு அன்ஹு விசாரிச்சு முடிவு பண்ணிட்டாங்க, மதீனா தான் ஹிஜ்ரத்துடைய நகரம். காசு கொடுத்து ஒரு வாகன கூட்டத்தோடு ஏறிக்கொண்டு பயணிக்கும் போது அவனுக்கு காசையும் வாங்கிட்டு கொஞ்சம் தூரம் போய் ஒரு யூதனிடம் சல்மான் பார்சியை வித்துட்டான். அந்த காலத்துல மனிதர்களை விற்பாங்களா இல்லையா, வித்து விட்டாங்க. சல்மான் பார்சி ரொம்ப கவலைப்பட்டாங்க, இந்த பயணத்திற்கு காசு வாங்கிட்டான், ஒரு சுதந்திரமான மனிதனை வித்துட்டானே, அடிமையாக்கிட்டானே. ஆனா அல்லாஹ் அதுல ஒரு கயிறு வச்சிருந்தா, இந்த வாங்கின யூதன் இருக்கான் பாருங்க, அவன் இன்னொரு யூதனிடம், அவருடைய உறவுக்கார யூதனிடம் சல்மான் பார்சியை வித்தான். அவன் நேர கூட்டிட்டு மதீனா போறான். சல்மான் பார்சி ரலியல்லாஹு தன் அடிமையா இருக்கிறத விட மதீனாவை பார்த்த உடனே அப்படி ஆச்சரியம், ஓஹோ நம்ம அடிமையா இருந்தாலும் வர வேண்டிய இடத்துக்கு தான் என்ன செஞ்சிருக்கோம், வந்திருக்கிறோம். சல்மான் பார்சி ரலியல்லாஹு சொல்றாங்க, மனசுல தீ எது, இந்த கடைசி நபியை பார்க்கணும், கடைசி நபியை பார்க்கணும், ஆனா அடிமை அப்படின்னா சுதந்திரமா சுத்த முடியாது. யூதனுடைய தோட்டத்தில் ஈத்த மரத்தில் வேலைகள் செய்கிற பொறுப்பு, எஜமானன் மீறி ஒண்ணும் செய்யவும் முடியாது. இப்படியான ஒரு வாழ்க்கை போய் கொண்டிருக்கிற பொழுது ஒரு நாள் நான் மரத்துல இருந்த முதலாளி கீழே உட்கார்ந்து இருந்தார். அவருடைய மாமா மகன் ஒருத்தன் வந்து சொன்னான், என்னப்பா அந்த குபால யாரோ ஒருத்தர் முகம்மதாமா தன்னை நபி என்று சொல்லி கொண்டு மதீனாவுக்கு வந்திருக்கிறாரு, நம்ம ஊரே அங்கதான் இருக்குது. இந்த வார்த்தை அவன் யதார்த்தமா சொல்றான். சொல்லுகிற பொழுது மரத்தில் இருக்கிற சல்மான் பார்சிக்கு அந்த தீ இன்னும் அதிகமாகுது. அல்லாஹ் நான் எதிர்பார்த்த தீன் அந்த நபியை பார்க்கிற வாய்ப்பு குதிச்சிருவேன்னு நினைச்சார். கடைசியில கொஞ்சம் நிதானம் ஆயிட்டு சொல்றாரு, உடம்பெல்லாம் சூடாயிருச்சு, அந்த சந்தோஷம் இறங்கி வந்து எஜமானுங்கிறதோட மறந்துட்டு என்ன சொன்ன என்ன சொன்ன திருப்பி சொல்லு அப்படின்னா முதலாளி ஒரு முறை முறைச்சார். உனக்கு என்னப்பா, நாங்க தான் பேசிட்டு இருப்போம், நீ வேலைக்காரன், போ மரத்து மேல. மறுபடியும் மரத்துல என் அடிமைத்தனம் என்ன ரொம்ப சங்கடப்படுத்திருச்சு. சரி, வேலையெல்லாம் முடித்து கொண்டு அட்ரஸ் தெரிஞ்சு போச்சு, ரசூல் எங்க இருக்காங்க, குபாவில் இருக்கிறார். தன்னை தயார்படுத்தி கொண்டு சல்மானே பார்சி அந்த கடைசியா ஒரு ஃபாதர் சொல்லி அனுப்பிச்சார்ல, கடைசி நபி வருவார், அவர்கிட்ட போய் சேர்ந்துரு. அப்ப இவர் கேட்கிறார், அவரு நபிங்கிறதுக்கு மூணு ஏதாவது அடையாளங்கள் இருந்தா சொல்லுங்களேன். மூணு அடையாளம். ஒன்னாவது, சதக்கா கொடுத்தீங்கன்னா வாங்க மாட்டார், சதக்கா கொடுத்தா வாங்க மாட்டார். அன்பளிப்பு கொடுத்தால் வாங்கிக் கொள்வார். ரெண்டு. மூன்றாவது, அவருடைய தோல் புஜத்தில் நபித்துவத்தினுடைய முத்திரை ஒரு புறா முட்டையை போன்று இருக்கும். இந்த மூணு தான் அவர் நபிங்கிறதுக்கு ஆதாரம்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாரு சல்மான் பாரசி. அந்த இதுல டப்புனு கொஞ்சம் பேரிச்சம்பழத்தை எல்லாம் பறிச்சுக்கிட்டு நேரா குபாவுக்கு போறாரு. போனா இவர் எதிர்பார்த்த கண்மணி நாயகம் முத்து முஹம்மது ரசூலோட எவ்வளவு பெரிய தேடல், பாரசீகத்திலிருந்து வீட்டிலிருந்து ஓடி வந்து பல கிறிஸ்தவ பாதர்கள் எல்லாம் பார்த்து பார்த்து நொந்து நூலாகி உண்மையான ஈமான் மார்க்கம் எதுன்னு கண்டுபிடிச்சு வந்து நிற்கும் பொழுது கண்மணி நாயகத்தை பார்த்த உடனே கண் கலங்கிடுறார். அல்லாஹ் அக்பர். இந்த ஹிதாயத்திற்காக வேண்டியதான் அல்லாஹ் என்ன இவ்வளவு தூரம் ஓட வச்சிருக்கிறான். சரி, நம்ம டெஸ்ட் பண்ணிடுவோம். முதல்ல வந்து பெருமானாருக்கு அந்த பேரித்த பழங்களை இது சதக்கா, நீங்களும் உங்களுடைய நண்பர்கள் எல்லாம் சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுக்கிறார். அல்லாஹ்வுடைய ரசூல் அதை வாங்கி எல்லாருக்கும் கொடுத்தாங்க. ரசூலுல்லாஹ் சாப்பிடவில்லை. இவர் எண்ணிக்கிறார், ஒண்ணு. மறுநாள் அப்படியே நாட்கள் ஓடுது. மீண்டும் கொஞ்சம் பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திச்சு, யா ரசூலல்லாஹ், இது என்னுடைய ஹதியா, அன்பளிப்புன்னு சொல்றாங்க. சொன்னவன அல்லாஹ் ரசூல் சந்தோஷமா வாங்கினாங்க. வாங்கி முதல்ல தான் சாப்பிட்டுட்டு மற்றவர்களுக்கும் கொடுத்தார்கள். இவர் எண்ணிக்கிறார் ரெண்டு. அப்புறம் ஜன்னத்துல் பகீ அந்த இடத்துல அல்லாஹ்வுடைய ரசூல் அமர்ந்திருந்தார்கள் தனியா, கூட ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தாங்க. ஒரு பெரிய போர்வையை போர்த்தி இருந்த பெருமானார் சல்மான் பார்சி வர்றாங்க. ஏன்னா இவருக்கு உறுதிப்படுத்தணும். பெருமானாரிடம் வந்து நிக்கிறாங்க. அப்படியே சுத்தி சுத்தி வர்றாரு, சுத்தி சுத்தி வர்றாரு. அல்லாஹ்வுடைய ரசூல் ரெண்டு தடவை பார்த்துட்டாங்க இவர் யாருன்னு இல்லையா? இவர் சுத்தி வருவதை கண்ட உடனே அவருக்காக தன் மேனியை கொஞ்சம் ஆடைகளை விலக்கி காண்பிச்ச உடனே அந்த தோல் புஜத்தில் இருந்த புறா முட்டையை போன்ற நபித்துவத்தின் அடையாளத்தை கண்டு கழித்த சல்மான் பார்சி பெருமானாரின் கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். நல்லா கவனிக்கணும். மத்த எல்லாமே ஏதோ ஒரு உறவுக்காரர்கள். பெருமானாருக்கு தாய் வழி சொந்தங்கள்லாம் எங்க? மதீனா. தந்தை வழி உறவுகள் எல்லாம் மக்கா. இந்த அன்சாரிகளும் முஹாஜிர்களும் வணிக போக்குவரத்து உள்ளவர்கள். அதனால குடும்ப பேர்லாம் சொன்னா இன்னார் இன்னார் இன்னார்னு தெரிஞ்சிடும். ஆனால் சல்மான் பார்சி ரலியல்லாஹு அன்ஹு யாருன்னே தெரியாது, அந்நிய தேசத்துக்காரன். பெருமானாருக்கு நெருங்கி அல்லாஹ்வுடைய ரசூல் அவருக்கு ஈமானையும் கொடுத்து ரொம்ப பக்கபலமா இருந்தார். பெருமானாரிடம் எந்த அளவு நெரு வேற எங்க போறது அவரு? பெருமானாரிடம் ஐக்கியமாயிட்டார். அல்லாஹ்வுடைய ரசூல் அவரை விடுதலை செய்வதற்கு ஏற்பாடு செஞ்சு விடுதலையும் செய்யப்பட்டு பெருமானாரிடமே இருந்தார். அப்பதான் இந்த அகழி யுத்தம்னு ஒரு போர் நடக்குது, ஹந்தக், மதீனா. அதாவது பத்ரு போர்க்களம், உஹது போர்க்களம், இதுக்கெல்லாம் பின்னாடி இந்த மக்கத்து காபிர்கள் எப்படியாவது பழிவாங்க வேண்டும்னு வரும்போது அல்லாஹ்வுடைய ரசூல் எல்லாத்துலையும் மஷூரா கேட்கிறாங்க. ஆளுக்கு ஒரு மஷூரா சொல்றாங்க. உங்க சல்மான் பாரிசி எந்திரிச்சு சொல்றாங்க, யார சொல்லலாம் நான் வெளியூர்காரன், தப்பா நினைச்சுக்கலன்னா நான் ஒரு கருத்து சொல்றேன், சொல்லுங்க சல்மான். எங்க ஊர்ல சில நிர்பந்தமான நேரங்கள்ல இந்த போர் முறைகளில் ஒன்று அகழ் தோண்டி வைப்போம். அகழ், ஆமா. அதனால மதீனாவுடைய முக்கியமான பார்டர்கள்ல நாம ஒரு பெரும் குழியை தோண்டி வச்சுட்டோம்னா அல்லாஹ்வுடைய ரசூல் ஆச்சரியமா பாக்குறாங்க. நிறைய சஹாபாக்கள் அதை ஏத்துக்கல. இந்த மாதிரி ஒரு போர் முறை இந்த ஊர்ல இல்ல, இந்த ஆளு வெளியே இருக்காரு, என்னமோ சொல்றாரு. ஆனா அல்லாஹ்வுடைய ரசூல் அந்த சஹாபியினுடைய இராணுவ நடவடிக்கையை ஆமோதித்தார்கள். கடுமையான வறுமை காலம், வெயில் காலம், பசி, சோறே கிடைக்காது. சல்மான் பார்சியருடைய ஆலோசனைக்கு ஒப்ப அந்த பெரும் அகழ் தோண்டப்பட்டது. ஆறாயிரம் முழம், ஒரு ஆளுக்கு நாற்பது அடி, இப்படியெல்லாம் பிரிச்சு தோண்டி முடித்த உடனே காபிர்கள் படையெடுத்து வந்தவங்க பார்த்தவன அதிர்ச்சியாய் நின்ட்டாங்க. இது என்னடா புதுசா இருக்கு, மதீனாக்குள் போக முடியாது. இப்ப என்னன்னா ராஜதந்திரம் இது. எதிரிகள் அந்த பக்கம், முஸ்லிம்கள் இந்த பக்கம், உள்ளூருக்குள்ளேயே அவர்கள் யாராவது குதிரையிலே தாண்டுவதை போன்று இருந்தால் இங்கிருந்து அம்பால். ஒரு பெரும் இழப்புகளை தவிர்ப்பதற்கான ராஜதந்திரம். சல்மான் பார்சி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆலோசனையில மிகப்பெரிய ஒரு வரலாற்று வெற்றியை அல்லாஹ் நடத்தி காமிச்சான். பெருமானாரோடு இருந்த சல்மான் பார்சி ஒரு காலகட்டத்துல எந்த அளவு பெருமானாருடைய நெஞ்சத்தில் இடம் பிடிக்கிறார்கள்னா, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, சல்மானும் மின்னா அஹ்லல் பைத். சல்மானை நீங்க யாரும் சாதாரணமா நினைக்காதீங்க, நம் குடும்பத்தை சார்ந்தவர். அகல பைத்னா பெருமானாருடைய குடும்பம், நம் குடும்பத்தை சார்ந்தவர் சல்மானுல் பார்சி அப்படிங்கிற அங்கீகாரத்தை அந்த உயர்ந்த சஹாபிக்கு அரபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழங்கினார்கள். வல்ல ரப்புல் ஆலமீன் பெருமானார் தான் அப்படி சொல்றாங்க, கையை வச்சுட்டு சொல்றாங்க பாருங்க, இந்த மாதிரி ஆளு யாரு? சல்மான் மாதிரி ஆளு. ஈமானிய தேடல், வானத்துல சுரையா நட்சத்திரத்தில் ஈமான் இருந்தாலும் அங்கு போய் எடுத்து விட்டு வருவார்கள் அப்படின்னா, அத்தகைய உயர்வான ஈமானிய தேடலுடைய சஹாபாக்கள் பெருமானாரிடம் நெருக்கத்தை பெற்றார்கள். அல்லாஹ் அவர்களையும் பொருந்தி கொண்டார். அந்த மாபெரும் ஈமானிய போராளிகளைப் போல அல்லாஹ் நம்மையும் பொருந்திக் கொள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.